திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரம் அருகே உள்ள கொத்தயம் கிராமத்தில் சுமார் 100 ஆண்டுகளுக்கு பின்பு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முதல் நாளன்று மங்கள இசை, விநாயகர் பூஜை, புண்ணியாகம், பஞ்சகவ்யம், தீபாராதனை நடந்தது. இரண்டாம் நாள் மகா கணபதி பூஜை, கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக வேள்வி நடந்தது. மூன்றாம் நாள் விநாயகர் பூஜை, மூன்றாம் நாள் காலை யாக வேள்வி நடந்தது. அதனைத் தொடர்ந்து கடம் புறப்பாடு நடந்தது. ஸ்ரீ காளியம்மன் கோபுர விமானங்களுக்கு பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புண்ணிய தீர்த்தங்கள் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது. இதனைத் தொடர்ந்து அபிஷேகம், அலங்காரம், சிறப்பு உபச்சார தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நடந்தது. தொடர்ந்து அன்னதானம் நடந்தது. சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் வைகாசி வசந்த உற்சவ விழா கோலாகலமாக தொடங்கியது. இதையொட்டி மதுரை புது மண்டபத்தில் எழுந்தருளிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். வருடம் முழுவதும் திருவிழா நடைபெறும் உலக புகழ்பெற்ற மதுரை அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பெற்ற விழாக்களில் ஒன்றான வைகாசி வசந்த உற்சவ விழா கோலாகலமாக துவங்கி வரும் 9ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. விழாவை ஒட்டி அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சகல அலங்காரத்தில் பஞ்சமூர்த்திகளுடன் திருக்கோவிலிலிருந்து பக்தர்கள் புடைசூழ புறப்பாடாகி கோவில் எதிரில் அமையப்பெற்று புது மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு பக்தி உலாத்துதல் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து புது மண்டபத்திலிருந்து புறப்பட்டு 4 சித்திரை வீதிகளை வலம் வந்து மீண்டும் திருக்கோவிலில் எழுந்தருளினார். விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வரும் 9ஆம் தேதியன்று 10ஆம் நாள் திருவிழாவில் சுவாமிகள் காலையில் புது மண்டபம் எழுந்தருளி பகலில் தங்கி வழக்கம் போல மாலையில் அபிஷேகம், தீபாராதனை முடிந்து சித்திரை வீதி சுற்றி கோவில் வந்து சேரும் நிகழ்வு நடைபெறுகிறது. மேலும் வைகாசி வசந்த உற்சவம் திருவிழா துவங்கி நடைபெற்று வரும் நிலையில் விழா முடியும் வரையில் திருக்கோவில் சார்பாகவோ உபயதாரர்கள் சார்பாகவோ தங்கரத உலா, உபய திருக்கல்யாணம் ஆகிய சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதில்லை என்று திருக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. வைகாசி வசந்த உற்சவ விழாவினை முன்னிட்டு புது மண்டபத்தில் எழுந்தருளிய மீனாட்சி சுந்தரேஸ்வரரை மதுரையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கண்ணுடை நாயகி அம்மன் திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் திருநாளில் உற்சவர் கண்ணுடை நாயகி அம்மன் சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக திருநாள் மண்டபத்தில் உற்சவர் கண்ணுடை நாயகி அம்மன் சர்வ அலங்காரத்தில் சிம்ம வாகனத்தில் எழுந்தருளினார்.
தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்று அலங்கார தீபம், நாக தீபம், கும்ப தீபம், நட்சத்திர தீபம், பஞ்சமுக தீபம் மற்றும் சோடச உபசாரங்கள் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. நிறைவாக 7 முக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்கள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மின்னொளியில் பவனி வந்த கண்ணுடைய நாயகி அம்மனுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். தென் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்ற சிவாலயமான நெல்லை சந்திப்பு கைலாசநாதர் சுவாமி திருக்கோவில் வைகாசி திருவிழா கடந்த 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்றைய தினம் கோலாகலமாக நடந்தது. இதனையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு சுவாமி கைலாசநாதர் சௌந்தரவல்லி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி அம்பாள் தேருக்கு எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடந்தது. பின்னர் நெல்லை மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன் தேர்வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் 4 ரத வீதிகள் வழியாக தேர் பஞ்சவாத்தியம் இசைக்க நமச்சிவாய கோஷம் முழங்க வலம் வந்து நிலையம் சேர்ந்தது. பின்னர் சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு வாழைப்பழம் சூறை விடப்பட்டது. இந்த விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் சானார்பட்டி அருகே தேத்தாம்பட்டி என்னும் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் முத்தாலம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு 15 நாட்களுக்கு முன்பு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி தொடங்கியது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியானது நேற்று நடைபெற்றது. இந்த வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியானது 27 ஆண்டுகள் கழித்து நேற்று நடைபெற்றது. இதற்காக 65 அடி உயரமுள்ள மரத்தினை மலைப்பகுதியிலிருந்து வெட்டி வந்து அவற்றின் பட்டைகளை உரித்த பின்பு கற்றாழை, கடுகு, எண்ணெய் உள்ளிட்ட வழுக்கும் தன்மை கொண்டவைகளை பூசி கோவில் முன்பு வைக்கப்பட்டு பூஜை செய்து பின்னர் வழுக்கு மரத்தில் ஏற அதே பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் போட்டி போட்டுக்கொண்டு மரத்தின் உச்சியில் உள்ள பரிசு பொருட்களை பெற முயற்சிகளை மேற்கொண்டனர். அப்போது மரம் வழுக்கும் தன்மை கொண்டதால் இளைஞர்கள் ஏற முடியாமல் திணறியபடி மரம் ஏற தொடர்ந்து முயற்சித்தனர். இதில் நேற்று நடைபெற்ற வழுக்குமரம் ஏறும் நிகழ்ச்சியில் அதே பகுதியைச் சேர்ந்த சக்திவேல் என்பவர் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக போராடி மர உச்சியில் உள்ள பரிசு பொருட்களை கைப்பற்றினார். அப்போது கீழே கூடியிருந்த பொதுமக்கள் கைத்தட்டி ஆரவாரங்களுடன் உற்சாகப்படுத்தினர். இந்த விழாவினை காண ஆயிரக்கணக்கான கோபால்பட்டி, சானார்பட்டி, செங்குறிச்சி, செந்துறை, கம்பளியம்பட்டி, ராஜகாப்பட்டி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்றனர்.
Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே மாதிரிமங்கலத்தில் பழமை வாய்ந்த சிரசாயி மகா மாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆண்டு வைகாசி பெருவிழா காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தீமிதி திருவிழா நேற்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காவிரி ஆற்றங்கரையிலிருந்து சக்தி கரகம் மற்றும் காவடிகள் புறப்பட்டு ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்தின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் அம்மன் முன்னிலையில் சக்தி கரகம் தீமிதித்து துவக்கி வைக்க விரதமிருந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பின்னர் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் மற்றும் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் குருவுக்கு அதிபதியாக அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் தூத்துக்குடி மாவட்டம் ஆழ்வார் திருநகரியில் அமைந்துள்ளது. ஆழ்வார்கள் என்றாலே அது சுவாமி நம்மாழ்வாரைத்தான் குறிக்கும். வேதத்தின் சாரத்தை திருவாய்மொழியாக நம்மாழ்வார் கொடுத்த இடம்தான் திருக்கோவிலில் அமைந்துள்ள புளிய மரத்தடி. பல திவ்ய தேசங்களில் எழுந்தருளியுள்ள எம்பெருமான்கள் புளிய மரத்தின் இலைகளிலும் கிளைகளிலும் அமர்ந்து கொண்டு எம்மை பாடுக என்று நம்மாழ்வாரிடம் பாடல் கேட்டதாக ஐதீகம். சுவாமி நம்மாழ்வாரும் எந்த திவ்ய தேசத்திற்கும் நேரில் செல்லாது இந்த புளிய மரத்தின் பொந்தில் இருந்து கொண்டே பெருமாளுக்கு பாசுரம் அருளினார். மதுரகவி ஆழ்வாரால் கோவில் உள்ளே அமைந்துள்ள புளிய மரத்தடியில் தனி சன்னதி ஏற்படுத்தப்பட்டது. ஆண்டுதோறும் வைகாசி விசாகத்தை ஆழ்வாரின் திருவதார உற்சவமாக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த 31ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. திருவிழாவில் சுவாமி நம்மாழ்வார் காலை மற்றும் இரவில் பல்வேறு வாகனங்களில் வீதி புறப்பாடு கண்டருளினார். திருவிழாவில் 4ஆம் திருநாளான இன்று காலை திருக்குறுங்குடி ஸ்ரீ ஸ்ரீ பேரருளாளர் ராமானுஜ ஜிய சுவாமிகள் பல்லக்கில் எழுந்தருளினார்கள். அவருக்கு திருக்கோவில் சார்பாக கொடிமர முன்பு சடாரி மரியாதை நடைபெற்றது. பின்னர் ஜிய சுவாமிகள், அரையர் சுவாமிகள் மற்றும் ஆச்சாரிய புருஷர்கள் சுவாமி நம்மாழ்வார் சன்னதிக்குள் எழுந்தருளினர். தங்க கொரட்டில் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த சுவாமி நம்மாழ்வாருக்கு திருப்பாவை கோஷி நடைபெற்றது. திருக்குறுங்குடி பேரருளாளர் ராமானுஜ ஜிய சுவாமிகளுக்கு சிறப்பு மரியாதை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தங்க கொரட்டின் மீது எழுந்தருளிய சுவாமி நம்மாழ்வாருக்கு ஜியர் சுவாமிகள் வஸ்திரம், பழங்கள் சமர்ப்பித்து ஆலவட்ட கைங்கரியம் செய்தார். தங்க பல்லக்கில் எழுந்தருளிய சுவாமி நம்மாழ்வார், ஜியர் சுவாமிகள், ஆச்சாரிய புருஷர்கள் முன் செல்ல இயல் கோஷ்டியுடன் வீதி புறப்பாடு நடைபெற்றது. நாளை இரவு சிறப்பு மிக்க நவ திருப்பதி பெருமாள்களின் 9 கருட சேவை நிகழ்வு நடைபெறுகின்றது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஹரி ஓம். ஓம் ஹரி ஓம்.
ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா. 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 ஹரி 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 ஸ்ரீ ஹரி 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 முரஹரி ஹரி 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 நரஹரி. கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்தா கோபாலா கோவிந்த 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 கோபாலா கோவிந்த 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 கோபாலா. கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்த ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மி நாயக நரசிம்மா அச்சுதம் கேசவம் ராமநாராயணம் கிருஷ்ணதாமோதரம் வாசுதேவம் பஜே. ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா. ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா. ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா. ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா.
மும்மூர்த்திகள் போல கீர்த்தனம் பாடிடவே இசை ஞானம் தருவாயே ஜகத்காரணா. ஆழ்வார்கள் போல உன்மேல் பாசுரங்கள் பாடவே கவிஞானம் தருவாயே பரிபூரணா.
மும்மூர்த்திகள் போல கீர்த்தனம் பாடிட.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த பாங்கொளத்தூர் ஸ்ரீ மன்னாத சுவாமி சமேத ஸ்ரீ பச்சைவாழியம்மன் ஆலய பிரம்மோற்சவ விழா கடந்த 1ஆம் தேதி மகா கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. அன்றிரவு வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. மேலும் இக்கோவிலின் பிரதான தெய்வமான அம்மன் பச்சைவாழியம்மன் என்கிற பெயரில் அழைக்கப்படுகின்றார். தல புராணங்களின்படி பச்சை பசேல் என வயல்வெளிகள் சூழ்ந்திருந்த இந்த ஊரையும் அதில் வசித்த மக்களையும் காப்பதற்கு அம்மன் ஒரு பச்சை மரத்தில் குடியமர்ந்தாள். இந்த தகவலை ஊர் பெரியவர் ஒருவர் கனவில் வந்து அம்மன் உரைக்க, விடைந்ததும் அப்பெரியவர் ஊர் மக்களிடம் இந்த கனவை பற்றி கூறிய போது அனைவரும் மெய் சிலிர்த்தனர். பிறகு ஊர் மக்கள் அனைவரும் சேர்த்து பச்சைவாழி அம்மனுக்கு இங்கு கோவில் எழுப்பி வழிபடத் தொடங்கினர். விழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா உற்சவம் இன்று காலை நடைபெற்றது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் விரதமிருந்து பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். பக்தர்களை தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி பூக்குழி இறங்கினர். அதனைத் தொடர்ந்து சக்தி கரகம் ஆலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இந்த பிரம்மோற்சவ விழாவில் ஸ்ரீ பச்சைவாழி அம்மன் குலதெய்வ வழிபாட்டாளர்கள் மற்றும் திண்டிவனம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்து 5000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இக்கோவிலில் பச்சைவாழி அம்மன் காவல் தெய்வமாக இருப்பதால் அம்மனுக்கு பூஜை செய்யும் போது இந்த தெய்வத்திற்கு மிகவும் பிடித்தமான சிலம்பு மற்றும் உடுக்கையை இசைத்தவாறு பூஜை செய்வது இக்கோவிலின் தனி சிறப்பாகும். திருமண பாக்கியம் கிடைக்கவும் பிரிந்து வாழும் தம்பதியர் ஒன்று சேரவும் இங்கு வந்து வழிபடுகின்றனர். வேண்டுதல் நிறைவேறிய பக்தர்கள் அம்மனுக்கு பச்சை புடவை சார்த்தி தங்களது நேர்த்திக் கடனை செலுத்துகின்றனர். ஆடி மாதங்களில் வரும் ஆடி வெள்ளி, ஆடி அமாவாசை தினங்கள் அம்மனுக்கு விழா கொண்டாடப்படுகிறது.
ஆதியும் நீயே அந்தமும் நீயே அழகும் அறிவும் ஆனவன் நீயே. தேவரும் மூவரும் ஆனவன் நீயே, வானும் மண்ணும் ஆனவன் நீயே. சக்தியின் மைந்தனே சித்தர்களின் தலைவனே, சகல சித்தருளும் கந்த பெருமானே. ஆக்ஞையில் நின்று செப்பிய மணியனே ஒளியாய் நிற்கும் சுப்பிரமணியனே. சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். வஜ்ரம் கொண்ட வடிவேலனே, வேலெனும் சக்தியின் வடிவானவனே, துவஜமெனும் கீர்த்தி அருள்பவனே, ஸ்ரஜமெனும் தயையை தருபவனே, குக்குடம் என்னும் மாச்சரியம் நீக்கியே, பராகமென்னும் பாசம் நீக்கியே, பாணமெனும் அன்பை தந்து அருள்பவன் நீயே, வைராக்கியமெனும் தண்டம் தந்து காப்பவன் நீயே. சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். அபயம் என்னும் சமத்துவத்தோனே, வரதம் என்னும் சகிப்பானவனே, முக்தி அருளும் சிவபாலனே, ஜகத்தை ஆளும் செந்தில் வேலனே, போருக்கு 9 வீரர்கள் தத்துவம், நாபி முதல் கண்டம் வரை உஷ்ண தத்துவம், கண்டம் முதல் புருவம் வரை மணியின் தத்துவம், உச்சியில் உருவான உருவ தத்துவம். சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். சுப்பிரமணியன் எனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம்.
ஆதியும் நீயே அந்தமும் நீயே, அழகும் அறிவும் ஆனவன் நீயே. தேவரும் மூவரும் ஆனவன் நீயே, வானும் மண்ணும் ஆனவன் நீயே. சக்தியின் மைந்தனே, சித்தர்களின் தலைவனே, சகல சித்தருளும் கந்த பெருமானே. ஆக்ஞையில் நின்று செப்பிய மணியனே, ஒளியாய் நிற்கும் சுப்பிரமணியனே. சுப்பிரமணியனெனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம். சுப்பிரமணியனெனும் தத்துவம் இந்த உடலில் உள்ள தத்துவம், முருகனை உணர்த்தும் தத்துவம், நம் உயிர்களை காக்கும் தத்துவம்.
63 நாயன்மார்களில் ஒருவரான புகழ்பெற்ற அதிபத்த நாயனார் அவதரித்து நாகை மாவட்டம் நம்பியார் நகரில் கற்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் அஷ்டபந்தன குடமுழக்கு பெருவிழா வருகிற 5ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதற்காக கங்கை, யமுனை, சிந்து, கோதாவரி, நர்மதை உள்ளிட்ட 9 புண்ணிய நதிகளிலிருந்து புனித நீரானது கொண்டு வரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சப்த விடங்கங்களில் ஒன்றான பிரசித்தி பெற்ற நீலாயதாட்சி அம்மன் கோவிலில் இருந்து இன்று கலச தீர்த்தம் யானையின் மேல் எடுத்து வரும் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. பிரம்மாண்டமாக நடைபெற்ற புனித நீர் ஊர்வலத்தில் நாதஸ்வர மேள கச்சேரி, ட்ரம்ஸ் இசையுடன் கரகாட்டம், மானாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம், கும்மியாட்டம் என களை கட்டியது. அப்போது அதிபத்த நாயனார் மற்றும் மாரியம்மனுக்கு விரதமிருந்த 1000க்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் மஞ்சள் ஆடை அணிந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கோலாட்டம், கும்மியாட்டம் ஆடி பக்தி பரவசத்துடன் நம்பியார் நகரில் உள்ள அதிபத்த நாயனார் கோவில் வரை முளைப்பாரி சுமந்து வந்தனர். இதேபோல் சிறுவர் சிறுமியர் சிலம்பாட்டம் ஆடி உற்சாகத்துடன் புனித நீர் ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர். அதிபத்த நாயனார் கோவில் கும்பாபிஷேகத்தினை முன்னிட்டு நடைபெற்ற கலச தீர்த்தம் ஊர்வலத்தில் தஞ்சை, திருவாரூர், நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்களைச் சேர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாதம் வைகாசி விசாக திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு வைகாசி விசாக திருவிழா இன்று பழனி பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்துடன் துவங்கியது.
10 நாள் நடைபெறும் திருவிழாவில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வள்ளி தெய்வானை முத்துக்குமார சுவாமி திருக்கல்யாண வைபோக நிகழ்ச்சி வருகிற ஜூன் 8ஆம் தேதி நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ஜூன் 9ஆம் தேதி வைகாசி விசாக தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெறும். இதில் அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் எழுந்தருளிய வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளிய முத்துக்குமார சுவாமி 4 ரத வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் கொடிக்கு பன்னீர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடைபெற்றன. இந்நிகழ்வில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழுவினர், உள்ளூர் பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.